புதுச்சேரியில் 6 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 3.97 லட்சத்தை இழந்துள்ளனர். ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த பெண் ஒருவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி அப்பெண் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் 2,14,000 ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார். வில்லியனூரை சார்ந்த நபர் தவறுதலாக வேறு ஒரு வங்கிக் கணக்கிற்கு 96,000 ரூபாய் அனுப்பி இழந்தார். அதேபோல புதுச்சேரியை சார்ந்த நபர் 41,900, சாரத்தை சார்ந்த நபர் 13,000, சண்முகாபுரத்தை சார்ந்த நபர் 16,550, லாஸ்பேட்டையை சார்ந்த நபர் 16,500 என 6 பேர் மோசடி கும்பலிடம் 3,97,950 ரூபாய் இழந்திருக்கின்றனர். இந்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி பாஜக தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் வி.பி. ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் மனு தாக்கல் செய்யாததால் புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக வி.பி. ராமலிங்கம் தேர்வு செய்யப்படுகிறார். புதுச்சேரி காங்கிரஸ் ஆட்சியில் சபாநாயகராக இருந்த வி.பி. சிவக்கொழுந்துவின் சகோதரரான வி.பி. ராமலிங்கம் 22/3/1962 ஆண்டு பிறந்தார். இவர் 2019 பாஜக உறுப்பினராக இருந்து வந்தார். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றிக்காக பணியாற்றிய இவருக்கு 2021 மே 11ஆம் தேதி நியமன சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன் பிறகு கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்ற உறுப்பினராக திறம்பட பணியாற்றிய அவர் கடந்த 27ஆம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்நிலையில் தற்போது தலைவராக இருக்கும் செல்வ கணபதியின் பதவிக்காலம் முடியவுள்ள நிலையில் புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் செல்வ கணபதி முன்மொழிய பாஜக தலைவர் பதவிக்கு வி.பி. ராமலிங்கம் தேர்தல் நடத்தும் அதிகாரி அகிலனிடம் மனு தாக்கல் செய்தார். மனு தாக்கலின் போது மேலிட பார்வையாளர் நிர்மல்குமார் சுரானா, அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாணசுந்தரம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். இந்நிலையில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு தற்போதைய பாஜக தலைவர் செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் தனித்தனியாக மனு அளித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் வேறு யாரும் தலைவர் பதவிக்கு போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்யாததால் வி.பி. ராமலிங்கம் புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்படுகிறார்.
புதுவை காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 52 புகார்களுக்கு உடனடியாக தீர்வுகள் காணப்பட்டன. ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் டிஐஜி சத்தியசுந்தரம் பங்கேற்று பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை மேற்கொண்டார். அப்போது எஸ்பி வடக்கு வீரவல்லவன், ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள் உடனிருந்தனர். காலாப்பட்டு காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கிழக்கு பகுதி காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்களோடு சேர்ந்தும், வில்லியனூர் காவல் நிலையத்தில் எஸ்பி மேற்கு வம்சதிரெட்டி ஆகியோரும், அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் தெற்கு பகுதி ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்களும் பொதுமக்களிடம் புகார்களை பெற்று நடவடிக்கை மேற்கொண்டனர். அதேபோல காரைக்காலில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, கண்காணிப்பாளர் சுப்பிரமணியனும், திருநள்ளார் மற்றும் நிரவி காவல் நிலையத்தில் பொதுமக்கள் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். இணைய வழி காவல் நிலையத்தில் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் சைபர் கிரைம் சம்பந்தமான புகார்களை பொதுமக்களிடம் பெற்று நடவடிக்கை எடுத்தார். மக்கள் மன்றத்தில் 98 புகார்கள் பெறப்பட்டு அவற்றில் 52 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் 60 பெண்கள் உட்பட 242 பேர் கலந்து கொண்டனர். Associations of Consulting Civil Engineers Puducherry மையம் ஏற்பாடு செய்திருந்த கட்டுமான விருது 2025 வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பொறியாளர்களுக்கு தேசிய விருதுகளை வழங்கி கௌரவித்தார். ACCE நிறுவனத்தின் ஃபவுண்டேஷன் டே மற்றும் தேசிய விருதுகள் 2025 மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை தொடங்கி வைத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய அரங்குகளை பார்வையிட்டார். பசுமை கட்டிடம் வடிவமைப்பு நிறுவனத்தில் நிர்வாக இயக்குனர் சந்தீப் பானி வாஜே தலைமையில் நடைபெற்ற கண்காட்சியில் பசுமை பூமியை நோக்கிய பயணம், காற்றாலை சக்தி சக்கரங்கள் மற்றும் சுத்தமான காற்று என்ற தலைப்பில் சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பொறியாளர்கள் சட்டம் மற்றும் கட்டுமான துறையில் அதன் தாக்கம் என்ற தலைப்பில் சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. இரண்டாவது நாளான நேற்று சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு தேசிய விருதுகளை வழங்கி கௌரவித்தார். சிவில் பொறியாளர்கள் சங்கத்தை சார்ந்த புதுச்சேரி மைய தலைவர்கள் முருகன், விழாக்குழு தலைவர் ஜெயக்குமார், விமல், சுந்தர்ராமன், சுரேஷ்குமார், சக்திவேல், ராஜேஷ்குமார், அசோக்குமார், அருள் பிரகாஷ், கனகராஜ், தனலட்சுமி ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த கண்காட்சியை புதுவை மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் திரளானோர் பார்த்து பயனடைந்தனர்.
காரைக்காலில் என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி இணைந்து நடத்தும் டாக்டர் சந்திர பிரியங்கா கிரிக்கெட் போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்ட என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி சார்பில் டாக்டர் சந்திர பிரியங்கா கோப்பை கிரிக்கெட் போட்டி நெடுங்காடு பகுதியில் தொடங்கியது. போட்டியை துவக்கி வைக்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிரதிநிதிகளாக தொண்டரணி மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சந்திர பிரியங்கா இணைந்து போட்டியினை துவக்கி வைத்தார். இன்று தொடங்கி வருகின்ற 10ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த தொடர் கிரிக்கெட் போட்டியில் சென்னை காவல்துறை அணி, புதுச்சேரி காவல்துறை அணி, திருவாரூர், திருநெல்வேலி, திருப்பூர், நாமக்கல், வேதராணியம், கோயம்புத்தூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த 30க்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்றனர். வருகின்ற 10ஆம் தேதி இறுதிப் போட்டியும் அதற்காக வழங்கப்படவுள்ளது. முதல் பரிசு ரூபாய் 1 லட்சத்துடன் டாக்டர் சி சந்திர பிரியங்கா கோப்பையும், இரண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000, நான்காம் பரிசாக ரூபாய் 30,000 வழங்கப்படவுள்ளது. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞர் அணியினர் சிறப்பாக செய்துள்ளனர். விவசாயிகள் எப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு உதவியாக பட்டய கணக்காளர்கள் இருக்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்தார். பட்டய கணக்காளர்கள் தென்னிந்திய மண்டல கவுன்சில் சார்பில் துணை மண்டல மாநாடு சான்றோர் செவிசிந்தை ஒளிர் என்னும் தலைப்பில் நடைபெற்றது. இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய ஆளுநர், பட்டய கணக்காளர்கள் சனி ஞாயிறு உட்பட வாரத்தில் ஒரு சில மணி நேரங்களை இதுபோன்று ஏழை விவசாயிகளுக்கு செலவிட்டு அவர்களிடம் உள்ள பணத்தை எந்த வகையில் முதலீடு செய்யலாம் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மேலும் GST வரி உள்ளிட்ட விவரங்களையும் அவர்களிடம் எடுத்து சொல்லலாம். அதை தவிர பிரதமரின் முத்ரா திட்டம் குறித்தும் அவர்களுக்கு விளக்கலாம் என்றார். பட்டய கணக்காளர்களின் புதுச்சேரி கவுன்சில் தலைவர் குஷால்ராஜ் வரவேற்றார். இந்த கவுன்சிலின் தென்மண்டல இயக்குனர் KV Narayanan, தென்மண்டல கவுன்சில் தலைவர் ரேவதி ரகுநாதன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். இயற்கை விவசாயத்தில் இளைஞர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கரியமாணிக்கம் ஹோலி ஃப்ளவர் மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் நம்மார்வாழ் இயற்கை உழவர்கள் சங்கம் மற்றும் நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம், நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் ஆகியவற்றின் சார்பில் தேசிய நெல் திருவிழா நடைபெற்றது. சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு தேசிய நெல் திருவிழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய ஆளுநர், விவசாயிகள் அரசின் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய இளைஞர்களிடம், இளம் பெண்களிடம் தான் கேட்பதெல்லாம் நீங்கள் இயற்கை வழி விவசாயத்தில் கவனம் செலுத்துங்கள்.
பாரம்பரிய நெல் பயிர் சாகுபடி செய்யுங்கள். இயற்கையை பாதுகாக்க, இந்த பூமியை பாதுகாக்க இதை ஓர் இயக்கமாக மாற்றுங்கள் என்றார். இந்த விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சார்ந்த விவசாயிகள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். விநாயகர் அறக்கட்டளை சார்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் 50வது வாரமாக சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஜிப்மர் மருத்துவமனையில் புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலத்திலிருந்து திரளானோர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். மேலும் பல்வேறு நபர்கள் தங்கி சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். மேலும் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் வறுமையில் வாழக்கூடிய பொதுமக்களின் பசியை போக்கும் வகையில் விநாயகர் அறக்கட்டளை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையன்று ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று விநாயகர் அறக்கட்டளை சார்பாக 50வது வாரமாக அன்னதானம், இனிப்பு மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மினி லாரி அசோசியேஷன் தலைவர் RMS Murugasamy, செயலாளர் நாகராஜன், பொருளாளர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறுகையில், வறுமையில் வாழ்கின்ற பொதுமக்கள் மற்றும் உணவின்றி தவிக்கும் ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து 50வது வாரமாக அன்னதானம் செய்து வருவதாகவும், மேலும் உதவுகின்ற மனம் படைத்த அனைவரும் தங்களால் முடிந்த உதவிகளை பொதுமக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தாங்கள் செய்து வருகிறோம் என்றும் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. சர்வதேச போதைப் பொருட்கள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டை தாகூர் அரசு கலைக்கல்லூரி மைதானத்திலிருந்து புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை வரை போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமியின் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி தலைவர் கௌதம பாஸ்கர் தலைமை தாங்கினார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Ramesh பரிசுகளை வழங்கினார். முதல் பரிசு பெங்களூரை சார்ந்த கோவிந்தன் என்பவரும், இரண்டாம் பரிசு திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த வீரரும், மூன்றாவது பரிசு ஆரணியை சார்ந்த வீரரும் பெற்றனர். இப்போட்டியின் சிறப்பாக சென்னையில் இருந்து கலந்து கொண்ட சிறுமி அனாமிகா 7 வயது 10 கிலோமீட்டரை வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்தார். அவருக்கு சிறப்பு பரிசும் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மொத்த பரிசு தொகை ரூபாய் 70,000 வழங்கப்பட்டது. இதில் திரளான மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.
பாமகவில் உள்ள சமூக நீதி பேரவை விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் ரங்கராஜன் பாமகவிலிருந்து விலக சி.வி. சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி பாமக சமூக நீதி பேரவை மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் ரங்கராஜன் மற்றும் பாஜக கட்சியை சார்ந்த மாவட்ட இளைஞர்களின் துணை அமைப்பாளர் கன்னியப்பன் பிரபாகரன் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த 30க்கும் மேற்பட்டோர் தங்களது கட்சிகளிலிருந்து விலகி திண்டிவனத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் அதிமுக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். Puducherry Berger Paints India Limited நிறுவனத்தின் தொமுச பேரவை பெயர் பலகையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி பண்டசோழநல்லூர் கிராமத்தில் இயங்கி வரும் பெர்ஜர் பெயிண்ட்ஸ் இந்தியா லிமிடெட் நிறுவன வளாகத்தில் தொழிலாளர் முன்னேற்ற பேரவையின் புதிய கிளை துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு புதுச்சேரி மாநில அமைப்பாளர் சிவா கலந்து கொண்டு தொமுச கொடியை ஏற்றி வைத்தார். Berger Paints India Limited labour union பெயர் பலகையை திறந்து வைத்தார். பின்னர் தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு மாநில தொமுச அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமை தாங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், தொமுச கௌரவ தலைவர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொமுச தலைவர் அங்காரன், துணை அமைப்பாளர்கள் மிஷேல், கண்ணன், ஸ்ரீனிவாசன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMP பள்ளியில் மாணவர்களுக்கு பொறுப்புகள் அளித்தல் மற்றும் விளையாட்டு அணிகளுக்கான லட்சினை அறிமுக விழா பள்ளியின் உள்ளரங்கத்தில் நடைபெற்றது. பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். பின்னர் விண்மீன் கூட்டம், சூரிய ஒளிக்குழு, நெருப்பு பிழம்பு, பிரகாசமான வானம் இவற்றின் பெயரில் உருவாக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு விளையாட்டு பிரிவுகளின் அணிகளுக்கான இலச்சினையும் அந்தந்த அணிக்குரிய பெயரும் மாணவர்கள் முன்னிலையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. ஒவ்வொரு அணி மாணவர்களும் தங்கள் அணிகளுக்குரிய கொடி அறிமுகம் செய்யப்பட்ட போது ஆர்ப்பரித்து கூக்குரல் எழுப்பி கரவொலியால் அரங்கத்தை அதிரச் செய்தனர். மேலும் ஒவ்வொரு அணியும் ஒருங்கிணைந்து உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். ஒவ்வொரு வகுப்பிற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களின் அறிமுகம் மற்றும் அவர்களுக்கான அடையாள பதக்கம் அணிவிக்கப்பட்டன. நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் மாணவிகளின் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அமைதியை குறிக்கும் வகையில் புறாக்களும் பறக்கவிடப்பட்டன. நிகழ்ச்சியின் நிறைவாக பள்ளியின் விளையாட்டு விழா நிகழ்ச்சிக்கான பெயர் அறிமுகப்படுத்துதல் நடைபெற்றது. ஒற்றுமையின் வலிமையை உணர்த்தும் வகையிலான பெயரை திரையில் கண்டதும் தங்கள் அணி நிறத்திற்கேற்ப கையில் ஏந்தியிருந்த வண்ண வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டு மகிழ்ச்சி குரல் எழுப்பினர். அத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
உலக இளையோர் சுற்றுலா தூதர் 2025 போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்ட புதுச்சேரி மாணவர் பிரஜித் இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவருக்கு புதுச்சேரி கிரியேட்டிவ் மீடியா சார்பில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச அரங்கில் உலக இளையோர் சுற்றுலா தூதர் 2025 போட்டிகள் Thailand, Indonesia, Vietnam, Australia, Philippines போன்ற 18 நாடுகளிலிருந்து சிறார்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் புதுச்சேரி மாணவர் பிரஜித் கலந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பிடித்தார். தன் தாய்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பெஸ்ட் டேலண்ட் அவார்ட் என்னும் திறமை சுற்றில் முதலிடத்தை பிடித்துள்ளார். தமிழ்நாடு அளவில் முதல் இன்டர்நேஷனல் மாடல் பெருமை இவரை சாரும். மாணவர் பிரஜித் செய்த இந்த சாதனையானது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவில் முதல் நபராக திகழ்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கருவறையில் கதவுகள் வைப்பதற்கான பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கருவறைகள் கதவுகள் வைப்பதற்கான பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமாரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்று சிறப்பித்தார். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள கருவறைக்கு கதவுகள் வைக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாக அதிகாரி ஜெயக்குமார், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.